அமாவாசைனா சும்மா சரியான கூட்டம் வருது, குளிக்கிறதுக்கே இடம் பத்தாது.
கஞ்சமலை சித்தர் காலங்கிநாதர் ராமேஸ்வரத்தில் குளிப்பது போன்று இங்கே தீர்த்தங்கள் உள்ளன.
ஆ, தண்ணியே இருக்காது.
காலங்கிநாதர் கன்ஃபியூசியஸ் என்று சைனாவில் அறியப்படுவர்.
காலங்கிநாதன்.
திருமூலருடைய சீடர். அவருக்கு இங்கே கோவில் இருக்கிறது. ஒரு தீர்த்தத்தை பார்த்தீர்கள். இதே மாதிரி ஏராளமான குரங்குகள் இருக்கின்றன. அடுத்த தீர்த்தம் அவர்கள் குளிக்கிறாங்க. இதே மாதிரி
இங்கே ஆறு குளம் இருக்குது.
அந்த பக்கம் இருக்கிறது.
ஆ, அதான் இருக்குங்க, அதான் இருக்குது சித்தர் ஆசிரமம்.
இங்கே சித்தர்கள் ஆசிரமம். இங்கே ஒரு சித்தர் ஆசிரமம் இருக்கிறது. அது இப்போது புதுப்பித்திருக்கார்கள். முன்னாடி உடைந்த நிலையில் இருந்தது. இது சேலத்திலிருந்து இளம்பிள்ளை செல்லும் ரூட்டில் உள்ளது. இது அமாவாசை டைமில் ஆட்கள் வர வர்றதுனால அதிகம் வருவாங்க. அன்னதானம் எல்லாம் செய்வதனால் அமாவாசை கோவில் என்று அறியப்படும். அங்கே ஒரு தீர்த்தம் உள்ளது. காட்டு உள்ளே அடர்த்தியான மரங்கள் இருக்கின்றன. சித்த ஆசிரமம்.
நீங்கள் இங்கே வந்து ஊற்றுனீங்க, அபிஷேகம் பண்ணீங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
புரிஞ்சுக்கிச்சியா? உள்ள போய் சாப்பிடணும்னு வேக போகுது.
ஏராளமான குரங்குகள். அப்படி பிடிச்சா ம் இங்கே இங்கே பிடிச்சிட்டு அப்படி.
அம்மம்பாளையம் ஆத்தூருக்கு பக்கத்தில் ஒரு பத்து கிலோமீட்டரில் அம்மம்பாளையம்னு ஒரு கிராமம் இருக்குது.
ம். ஆ சரி.
அங்கே ஒரு முப்பது கிலோமீட்ரு முப்பது ஏக்கரா காடு வாங்கி நூறு பேர் வேலை செய்கிறாங்க இன்னமும்.
ஆ ஆ இது வந்து சிவானந்த பரமஹம்சர் அவர் இங்கே வந்து வந்த வந்ததாட்ட
ஆமாம், அவர்
ஆ ஆமாம் ஆமாம், அவங்கெல்லாம் இங்கே வரல.
ரெக்கார்டு இருக்கா? ஆ
ஒரு சிலர் வந்திருக்காங்க, ஒரு சிலர் வரல.
ஆ
உள்ளர ஒருத்தர் வந்தால் தியானம் பண்ணார் ஒரு நாலு வருஷம், அது போட்டோ வச்சுருக்கிறோம்.
ம்
அந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட மட்டும்தான் நிற்கிறோம்.
நாலு வருஷம் நாலு வருஷம் தியானம் பண்ணாரா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஜக்கிவாசி இங்கே வந்தாருன்னு சொன்னீங்க, அவர் வந்தாரா இங்கே?
அவங்க ஆளுங்க தான் வந்தாங்க, அவர் வரல.
அவர் வரல, அவங்க ஆள்கள் வந்து இங்கே தியானம் செய்ய.
அவங்க ஆளுங்க வந்து தியானம் பண்ணிவிட்டு இந்த மூலிகை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு போனாங்க.
ஆ ஆமாம், இந்த மூலிகை இதை சாப்பிட்டு தானே ஒரு திருடன் வந்து நம்ம அவர் ராஜா எத்தனோட தூக்கில் போட்டு அவன் உயிர் போகல.
ஆமாம்,
அப்போ என்ன பண்ணாருன்னா, அவர் தொட்டு என்ன சீக்கிரம்னு கேட்டால் இங்கே உள்ள மூலிகையை போட்டு கஞ்சி வச்சு குடித்தது. அதில் தான் அவங்க வந்து அந்த
வயசானவர் வந்து சமையல் செய்யும் போது அந்த குச்சி வச்சு கலரிட்டாரு.
அது வேறு அது வேறு அது
அது
அதான் அல்ல இல்லை, அது உண்மைதான், அவர் சொல்கிறது கரெக்டு.
காலங்கிநாதர். அவர் திருமூலரும் காலங்கிநாதர்.
திருமூலர் என்ன பண்ணுறாருன்னா அஞ்சு பேரோட தான் இங்கே வர்றார்.
சரி.
இவரோட ஆறு பேராச்சா,
ஆ, கஞ்சமலையான் இவர்.
கஞ்சமலையானோட ஆறு பேராச்சு.
சரி.
கஞ்சமலையான் நாம் தான் ஈசனை பார்ப்பதற்கு நிற்கிறோம், நமக்கு முன்னாலேயே கஞ்சமலையான் பார்த்துட்டாரா, அப்போ நம்மளை விட பெரிய ஆளாக போட்டிருக்கிறோம் அப்படின்னு சீனாவிலே பிறந்து வளர்ந்தவர் காளாங்கி.
ம் ம் ம்.
அவர் காஞ்சிபுரத்தில் வந்து தவம் இருக்கிறார். அங்கிருந்து இவரை பார்க்குறதுக்கு இங்கே வந்து தான் எனக்கும் நீங்கள் தீட்சிதை கொடுக்கணும் அப்படின்னு திருமூலரை வேண்டி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எழுவரும் என் வழியாமே.
ம்
மந்திரம் பெற்ற வழிமுறை மானாங்கன் இந்திரன் சுவாமன் பிரம்மன் முத்திரன் சந்திரன் காலாங்கி கஞ்சமலையானோடு இந்த எழுவரும் என் வழியாமே.
இந்த எழுவரும் என் வழியாமே.
இவங்க என்ன இவருக்கு ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்
இந்த ஏழு பேர் என்னுடைய வழியை வந்தவன்.
ஆமாம், அவர் என்ன பண்ணுறாரு, மலை மேலே போய் இந்த மூலிகை சமாச்சாரத்தை எல்லாம் நான் கொண்டு வர்றேன், உங்களுக்கு எது எது கூட எது ஜாயின் பண்ணால் எந்த வியாதியை குணப்படுத்தலாம் அப்படின்னு ஒரு நாள் சிஷ்யரை கூட்டிக்கிட்டு ஒரு அரைப்படி அரிசி எடுத்துக்கிட்டு மேலே போகிறார்.
ஸ்டூடெண்ட்ஸ் வழியாமனா ஸ்டூடெண்ட்ஸ்.
நீ சாப்பாடு செஞ்சு வைக்கப்பா, நான் போய் மூலிகை கொண்டு வர்றேன் அப்படின்னு போய் மூலிகை தலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பார்க்கும்போது ஆமாம், நீ யாரப்பா இங்கே உக்காந்துருக்கிற? ஒரு என்னுடைய சிஷ்யர் ஒருத்தர் இருந்தார், அவர் எங்கே அப்படின்னு. நான் தாங்க.
குழந்தை வடிவம் ஆகிட்டார். குழந்தை வடி பாலகம் ஆகிட்டார்.
ஆமாம், ஏன் என்ன நீங்கள் எப்படி ஆனேன் அப்படின்னாரு.
இந்த க கஞ்சியை குடிச்சு
இந்த மாதிரி சமாச்சாரங்கோ, சாப்பாடு செஞ்சேன், ஒரு குச்சி எடுத்து நான் தொலாவினேன், கடுப்பாகி போச்சு,
ம்.
அதான் கருநொச்சி கருநொச்சி குச்சி,
நீங்கள் வந்தால் சத்தம் போடுவீங்கன்னுட்டு நான்
கண்
கருநொச்சி இலை.
சாப்பிட்டேன், இளமையாக மாறிட்டேன்.
ஆ.
அப்படியா? அந்த குச்சி எங்கே? குச்சியையும் போட்டு எரிச்சிட்டேங்க. போத்து மேலே எரித்து உதச்சிரு வச்ச உடனே போத்துக்குள்ளே இருந்தது வெளியே வந்ததை எடுத்து அவரும் சாப்பிட்டு அவரும் இளமையாக மாறுவார்
யார்? திருமூலர்.
திருமூலர்.
ஓ
அதுதான் உண்மையான
இல்லைங்க, தலைவரலாறு சரி உங்கள் சொல்லலாம் தல வரலாறுல இருக்குது. தல வரலாறு ரெண்டு புக்கு.
சரி, அந்த குச்சி இங்கே இப்போ என்ன குச்சி எது தெரியும்?
அது தடாக கண்டுபிடிக்கணும், நீங்கள் தான் போகணும்.
அதுதான் காட்டில் போய் கண்டுபிடிக்கணும்.
இங்கே அரிய மூலிகைகள் ஆயிரக்கணக்கான மட்டும் இல்லை, லட்சக்கணக்காக இருக்குது.
இங்கே இப்போ மான் இருக்குது. கஞ்ச மலைன்னா இங்கே வந்து தங்கம், கஞ்சம்னா தங்கம்.
சாதாரணமாக ஒரே ஒரு விஷயம், என்ன விஷயம் இன்னும் விளையுது, இப்போ போனால் கூட பார்க்கலாம்.
இங்கே உள்ள மண்ணிலேருந்து தங்கத்தை பிரித்து தான் சிதம்பரத்தில் தங்க.
கடுக்காய் தான், வெறும் கடுக்காய் தான்.
கடுக்கா. ஆ.
அதனுடைய மகிமை, இந்த கடுக்காயினுடைய மகிமை என்னங்கிறத நீங்கள் புரியலாம், புரிஞ்சிக்கலாம்.
கடுக்கா தூள் இருக்கு, கடுக்கா இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது நிறையா சேலத்தில் விற்கிறாங்க, பவுட்ரு பண்ணி விற்கிறாங்க, நூறுரூவா நூறு இரநூறுவான்னு
ஆனால் கடுக்கா தூள்னு இதில் வருது. மூ திருமூலர் எழுதியிருக்காரு கடுக்கா தூள்.
எழுதியிருக்கிறார் இல்லையா?
ஆமாம்.
அந்த கடுக்காய்க்கும் இந்த கஞ்சமலையில் விளைகின்ற கடுக்காய்க்கும்
இந்த மலையில் உள்ள கடுக்கா வித்தியாசம் உண்டு, வித்தியாசம் உண்டு.
ம்.
உள்ள வித்தியாசத்தை நீங்கள் பார்க்கலாம்.
ஆமாம். ரெண்டாவது கருநொச்சி, இந்த அதியமானுக்கு ஒரு நெல்லிக்கை கிடச்சில்ல, கரு கரு நெல்லி, அது இங்கே தான் கிடச்சிது.
ஒரு சீட்டிக்கை எடுத்து போட்டு நூறு நாள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வியாதிகள் அத்தனையும் குணமாகும்.
அதிகமான ஔவையார் கொடுக்குறாருல, அதிகமான ஔவையார் கொடுத்த நெல்லிக்காய் இங்கே
அப்படிங்களா?
அதே கடுக்காய் தூள் அங்கே விற்கிறாங்க.
கிடச்சி.
அந்த அந்த கடுக்காய் தூள் வாங்கி போட்டுக்க
ஆ.
அந்த நெல்லி ஒரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா ஒன்று தான் காய்க்கும்.
ஒன்றும் இருக்காது.
ஒரு ஒரு மரத்தில் ஒரு காய், கருப்பு காய்.
அதை நாங்கள் சதுரகிரி, கொல்லிமலை, தீர்த்தமலை, வெள்ளிங்கிரி மலை எல்லா இடத்துலையும் இருந்த கடுக்காயும் வாங்கி நாங்கள் அரைச்சி கொடுத்து பார்த்துட்டோம்.
ம். ஒன்றும் சரி வரல.
இங்கே இருக்கிற கடுக்காயினுடைய மகத்துவம் எந்த கடுக்காய்க்கும் இல்லை.
அப்படிங்களா?
அது என்ன
ஆமாம்,
சரி, இங்கே இருக்கா கடுக்கா தூள்?
விஷயம்னா, இந்த இங்கே
இங்கே இருக்குதா?
நிறையா கொடுத்துட்ருக்கேன்.
பாருங்கள், இந்த மண்ணுக்கு கோல்டு இருக்குது.
இங்கே
காலியாயிடுச்சு.
கஞ்ச மலை.
இப்போ தான் அது காலியாயிடுச்சு.
அப்படியா?
ஆ, அதுக்குன்னு ஆள் வருவாங்க.
அது வந்து
இப்போ வரல. இப்போ இந்த இந்த மாதம் வரல.
நம்ம காட்டில் தேடி போனால் சிலப்ப லக்கு இருந்தால் பார்க்கலாம், கிடைக்கும்.
அதெல்லாம் நீங்களால எடுக்க முடியாதுங்க.
ம்
மேலே ஏறணும், பிடிக்கணும், உங்கள் வயசுக்கு அது நடக்காது.
மூணு மூணு மலை ஏறணும்.
ஆமாம், சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மேலே போவாங்க.
மூணு மலை.
நான் போயிருக்கேன் ஒரு ட்ரிப்பு.
ஆ ஆ ஆ.
சித்ரா பௌர்ணமி எல்லாம் அந்த காலம், இந்த காலம் தினமும் போகிறாங்க.
ஆ ஓ, தினமும் போகிறாங்க.
ஓ அப்படியா?
ஆ.
ஆமாம், இப்போல்லாம் தினமும் போகிறாங்க. பௌர்ணமிக்கு அதிகமாக போவாங்க.
ஆமாம், பௌர்ணமி.